ஓடி ஓடி கிறு கண்டாளி மகன்.
என்னடா சொல்லுது புள்ள?
இந்த ஊருக்காரங்க தயவு செய்து மேடைக்கு வாங்க. இந்த கிறுக்கு முண்டைய டான்ஸுக்கு போட்டது யாரா?
அண்ணே மச்சான் ஆப்பா ஆப்பா
ஏங்க இல்லங்க மேடம், இங்க பாருங்க, அதெல்லாம் என்ன பண்ண சாப்பிடக்கூடாது.
ஓடி முகரமயிரப்பா.
உங்களுக்கு நான் ஒரு கொலக்கட்டை வச்சுக்கீங்க, வாங்க.
அந்த குளக்கட்டை தூக்கி கொண்டு அங்கே கூடிய அக்கா கிட்ட எந்த குளக்கட்டை எனக்கு எதுக்குயா?
The danger boys.
வாங்க வணக்கம்ண்ணே.
மாலையை போட்டு அந்த பிள்ளைய அப்படியே கூட்டிட்டு போயிரு.
இங்கே டான்சராக எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு பெரிய மாமகள் அத்தாச்சி கலைச்செல்வி அவர்களுக்கு மாலை அணிக்கப்படுகிறது.
ஐயோ குழந்தையான்னு சொல்லியா அத்தாச்சுன்னு சொல்லாம அக்கால கட்டிக்கிட்டு
நேத்து போய் நன்றி சொல்றீ குஞ்சுதா கோழி முட்டை.
மாலை மரியாதை சொல்லிட்டிய.
என்னடா போடி மயிறு, என்ன மயத்துக்கு நீ பேசுன?
ராதாகிருஷ்ணன் மச்சான் அவர்களுக்கும் மாமா அவர்களுக்கும் நன்றி நன்றி இருந்த வணக்கம்.
நீ பேசுற ராதாகிருஷ்ணன் ஒரு மேடையில சந்திச்சாரு, ஒண்ணுக்கு முட்டி பேக்க தூக்கிட்டு ஓடினாரு.
மாமா ராதாகிருஷ்ணன் மாமா என்ன சொல்றீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஏன் இந்த வருஷம் சாவி ஆகி போச்சு, மழை வேலைன்னா இவதான்டா காரணம்.
இப்பதான் தெரியுது.
என்ன காரணம்?
ஒரு சபையில ஒரு மேடையில இந்த ஆத்தா நீ தானே சொன்ன, உன் தலையில பேணு வைக்க நீ தானே சொன்ன, டான்ஸ வர சொல்லு.
ஏய் நீ தானே கேட்ட?
இங்க பாரு எப்படி பேசுறாங்க. இவளை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஞ்சி குடிப்பானா?
பாட்டி அசிங்கமாவா பேசுறேன்?
அவ பல்ல பாரு, எத்து பல்லு முண்டை,
பாட்டி நான் அசிங்கமாவா பேசுறேன்? எனக்கு அசிங்கம்னா என்னன்னு தெரியாது பாட்டி.
கலை மண்டைய பாரு, கலை நல்லவன் மாதிரி. யாரா அவன்?
ஆளு முஞ்ச பாரு, மனுஷன் வரலாட்டா.
அவன் ஆல்ரவுண்டுக்காரன் எவ்வளவு விவரமா கேட்காம பாரு. ஒண்ணுக்கு வருதாப்பு தலையை விரிச்சுக்கிறேன், இதுல மூழ்றியா போடா. பூரா பெருமை பழி வாங்குறாங்களே.
வாங்க அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
இப்படித்தான் போன மேடையில ஒருத்தன் குறுக்க குறுக்க போயிருந்தேன்.
ஏடே பாதை இங்க இருக்குடா, டேய் பாதை இங்க இருக்குடா.
ஏன்டா இதெல்லாம் வாக்கியம் போற இடமாடா? இவனை யாரா எழுப்பி விட்டவன்?
ஏங்க நல்லா இருக்கீங்களாங்க?
இந்த நடிப்புலாம் எவனாவது இழுச்சா பைய பப்புன்னு வருவேன், பவுடர் போட்டுக்கிட்டு பேக்க தூக்க தெரியாம இருப்பேன்.
ஐயோ
அவன்கிட்ட வந்து நீ பேசுற, நீ வந்தவனே உட்காருங்க மேடம் அப்படின்னு காலை நெருங்கிட்டு உனக்கு சீட்டை கொடுத்து விட்டு அவன் படிக்கட்டுலேயே உட்காந்து மகேந்திரவன் டிரைவரையே பார்த்துக்கிட்டு வருவேன். ஊர்ல வந்து நீங்க சாப்பிடுங்க மேடம்ட்டு உனக்கு தண்ணி தெளிச்சு விடுறேன். இழுச்சா பைய பப்புன்னுக்கிட்டு அதை பேசு. என்கிட்ட பேசுன பொம்பளைய பூரா பூரா இன்னைக்கு வந்து நாடகத்துக்கு வர முடியாதுன்னு நிறைய பேர் 100 நாள் அட்டை பதிஞ்சு பிரசிடண்ட் காலாமிக்கி விட்டு எத்தனை பொம்பளை திருடா.
ஏன் ஒத்த கால் நொண்டியா?
நிறைய பொம்பளை பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட்ல வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காளுங்க.
ஓஹோ
நீ வந்து புதுக்கோட்டை கலைச்செல்வின்னு உனக்கு ஒரு பேரு கொடுத்து இந்த மேடையில பேரை ஏத்தி விட்டமே, ராம்நாட்டு பகுதியில உன்னை அறிமுகப்படுத்தினவே இந்த கள்ளிசேரி காட்டு.
என்ன வளர்த்த அண்ணன். ஓஹோ என்ன வளர்த்த அண்ணன் உங்களை கொண்டுகிட்டு போய் இதுல வச்சு அட அறிவாட்டம் உண்டா?
ஏ போடி என்கிட்ட பூல தள்ளி விட்டேன்.
நீலாம் சொல்லு.
என்னடா
நாடகம் 2 நாள் கழிச்சு வைங்க.
ஆளு பேசுறா ஏடா வெட்டி கடுப்பாயிருவேன் தெரியுமா? முதல்ல அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சு மிரட்டணும் சரியா? எல்லாம் காலில் பூ வச்சிருப்பா, அவ்வளோ பார்த்து சுத்துறேன். நான் அவ்வளோ பெரிய ஆளா? நீ போடிங்கிறா பாடிங்கிறா குடுக்க அந்துவான் வந்து
தள்ளு.
ஹலோ, எனக்கு வந்து முண்டுக்கல்ல அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
தேவையில்லாத எனக்கு இந்த கிலோமீட்டர் நீ பேசக்கூடாது தெரியுமா? முதல்ல நான் அவ்வளோ பெரிய ஆளா? ராதாகிருஷ்ணன் அவ்வளோ பெரிய ஆளா? நான் எதையுமே சொல்ல வாங்க வணக்கங்க.
ஹலோ, ஒரு சின்ன கொஸ்டின்.
உங்களை விடவா? என்ன கொஸ்டின் சொல்றிய?
உங்க அப்பா போன பிறவியில நெண்டு வயிற மாடா பிறந்தாரா?
ஏன் அதை சொன்னா உங்களுக்கு என்ன இருக்கு?
ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி ஏறி ஏறி பாய்ங்க.
என்ன நீங்களே சொல்றீங்க ராதாகிருஷ்ணன் பெரிய பருப்பு, ராதாகிருஷ்ணன் பெரிய பருப்பு எடுத்து போடுவாரு அப்படின்னு.
ஹலோ,
உன்னால பருப்பு எடுக்க தகுதி இருக்காயா முதல்ல? அதை விட முடியும்.
மாப்பிள டேய், இனத்துக்கே அசிங்கம்டா.
ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் கிழிக்கிறாங்க.
நோ பருப்பு, ஒல்லி லூப்பு.
என்னது?
பருப்பு இல்லைங்கிறியா?
நோ பருப்பு நோ புல்புள்ள இல்லையா? வெட்டி புண்ணாக்கு என்னையா பேசுற பேச்சு? வாயில வந்தவரை வார்த்தை வந்தா கிழிச்சு முடியும் வாயை பிடிச்சிக்கிட்டு.
One question ladies gentleman,
ஓஹோ, நாங்களும் அப்படி செஞ்சலா பேசுவோம் நாங்களா?
உங்க ஹஸ்பண்ட் உங்களோட இருக்காரா இல்ல வேலைக்கிற வெட்ட போயிட்டாரா?
ஏன் எங்க ஹஸ்பண்ட் என் கூட இருந்தா என்னோட போறியா? என் கூட இல்லாம இருந்தா நீங்க என்ன வச்சுக்கிற பொருளா? நீங்க எங்க கல்யாணம் பண்ணிக்கிற பொருளா?
நீங்க என்னடி அங்கிருந்து வரும்போது 1000 கண்ணு பானை தூக்கிட்டு வர மாதிரி
உன் துருத்தியை மூடிக்கிட்டு பேசாம வந்தவரை மட்டும் பாரு. என் புருஷன் இருக்கிறாரு இல்லாம போறாரு, உன் வேலையை பார்த்து ஏரியா வெட்டி புண்ணாக்கு வந்துட்டாங்க. லொப்ப பையன் ராதாகிருஷ்ணன் அப்படி புடு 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 இதை ஆட்டிக்கிட்டு ராதாகிருஷ்ணன் அவ்வளவு பெரிய ஆளுன்னு என் வெட்டி புண்ணாக்கு போய் நொப்ப பேசுறீங்க.
குட் கொஸ்டின். ஒண்ணு பேச விட்டு பேசுங்க. நீங்க நொப்பம் உண்டை.
என்ன என்ன முண்டை? நல்ல முண்டத.
Beautiful question. இந்த வாரு டே என்னடா வண்டி ஓட்டி விளையாடிக்கிட்டு இருக்க?
இங்கே வண்டி ஊர்லாம் பாருடா,
இது நாடகம் மடியா அந்த பால்வாடி ஆத்தா தூக்கிட்டு போத்தான் பிள்ளைய. உள்ளதுலயே இப்ப வேற பேசிக்கிட்டு இருக்க, அவன் வண்டி ஓட்டி விளையாடுறான்.
இங்கே வண்டி ஊர்லாம் தெரியுது.
சிரித்த பிள்ளையா வண்டி ஓட்டி பழகிறதுக்கு பாத்துக்கிட்டு.
கலைச்செல்வி, நீங்க சொன்னீங்க
சொல்லுங்க ராதாகிருஷ்ணன் அவர்களே.
வெட்டி புண்ணாக்கு அப்படின்னீங்க.
ஆமா,
வெரி நைஸ்.
அப்படின்னா ரைஸ்ல இப்ப திண்டு வந்தில்ல சிக்கன் ரைஸ் அதான்.
புருஷனுடைய வேட்டியை அகற்றி புண்ணாக்கு
ஓ பரவாயில்லையே.
அப்படின்னா நீ எந்த அளவுக்கு பல்லு படம் கடிச்சிருப்ப?
அப்படின்னா நான் அவர் வேட்டியா
கிளாப்ஸ் அடிக்கலாம். அதெல்லாம் நல்ல கொஸ்டின். பரீட்சையில வரும், எல்லாரும் புலத்துக்கிறீங்க.
யாராச்சும் நம்ம பெண் தெய்வம் கை தட்டினா கொன்னே முடிவேன். அவர் அவ்வளவு பெரிய ஆள் இருக்கும், அவங்களுக்கு தட்ட போது நம்ம பெண் வர்க்கம் தூக்கி நிறுத்தன. தம்பி உங்களை சொல்றேன், உங்க வர்க்கம் முறை இருக்கு. ஐயோ பல்ல கமிக்க கூடாது, ஆர்ப்பாட்டம் ஆடக்கூடாது, விசில் அடிக்க கூடாது. இதெல்லாம் அடிச்சுன்னு வச்சுக்கிறீங்களே 12 மணிக்கு மேல தலைமையில 4 பேர் விரிச்சுட்டு அப்படியே குழந்தை கிடக்கும் பார்த்தியா மொட்டை குண்டியா, அது மாதிரி உங்க சட்டு பூரா கிடக்கும். இதை தூக்கி வாயில வச்சு இதை நக்குன மாதிரி நக்குன உடனே
ஏன் காலை பொளந்துக்கிட்டு பப்பரப்பான்னு படுக்கிறாங்க?
உங்க லட்சணம் அந்த அளவுக்கு தெரியுது, அதனால காலை பொழுது படுக்கிறாங்க.
No madam, this kilometre and வெயில்
என்ன madam? ஓ ஆ சரி.
ஜட்டி இந்த ஹோல்ஸ்
ஓஹோ,
is one வருஷம் ஜட்டி 1000 கண் பாலை ஓட்டை.
எதுக்கு அந்த உங்க ஒண்ணு சட்டி வந்து 1002 பானையா எதுக்கு இப்படி மாறுது?
நீ எப்ப பார்த்த?
நீங்க எப்படி அதை போய் பாத்தியா?
ஏன் ஒவ்வொரு ஆம்பளையும் பப்பரப்பான்னு முண்டமா படுக்கிறேன்?
எதுக்கு படுக்கிறாங்க? உங்களுக்கு தானே தெரியும், உங்க லட்சணம் எங்களுக்கு தெரியும்.
நிலத்தில் நீர் சோதனை பண்ணுகின்றார்.
ஓஹோ பரவாயில்லையா. நிலத்துல நீ
நல்லா கேட்டுக்கமா, அடுத்த கொஸ்டின்ல வரும்.
ஏன்னா நான் பேசுறது பூராமே இதா இருக்கும். நீங்க பேச விட்டு பேசுனீங்கன்னா நீங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதை ஆன்சர் பண்ணுவேன்.
பேசுங்க சார். உங்களை விடவா?
என்னது இப்ப நீ
உங்களை விடவா
புருஷன் சந்தேகப்படுவேன்.
ஆரம்பிச்சிட்டியா?
உங்களை விட்டாப்ப நக்கனாப்புலதான் இருக்கும், எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஆம்பளை எல்லாம் வந்து மொட்டை முடியா படுத்திருந்தா ட்ரெஸ் இல்லாம படுத்திருந்தா அது என்ன போர் போடுறதுக்கு தண்ணி உருவாக்குறேன்னு சொல்றீங்க. எங்க ஆளுங்க யாராச்சும் அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணி யாராச்சும் நாங்க அப்படிலாம் பண்ணியிருந்தோம்னா ஆம்பளைய குடும்பம் நடத்த முடியுமா? பொம்பளைகிட்ட நடத்த முடியுமா? ஆம்பளை கோவம் வந்து வீட்டுல ஒரு புருஷன் முன்னாடி பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே போறேன், தண்ணியை குடிக்கிறேன், அடுத்த சொல்றேன் என் பொண்டாட்டி சரியில்லைப்பா அதனால தண்ணியை போடுது. எவன் பொண்டாட்டி சரியில்லைன்னு வெளியில சொல்றானா அவன் ஆம்பளை சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு பொண்டாட்டியை போய் ஒரு ஆம்பளை வெளியில சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஆம்பளைக்கு அர்த்தமே இல்லை. அவன் ஒன்னா நம்பர் பொறுக்கி பையன், ஒன்னா நம்பர் தண்ணி வண்டி தான் அப்படி சொல்லுவேன். அந்த காலத்துல ஆம்பளை இருந்தாங்க, குடும்பம் நடத்துனாங்க, சம்பாதிச்சு கொண்டு வந்து பொண்டாட்டி கையில கொடுத்து புழுப்புன்னு நடத்துனாங்க. இப்ப யாரு ஆம்பளைய சம்பாதிச்சு கொண்டு வந்து பொண்டாட்டி கையில கொடுத்து நக்கிட்டு தருவாங்க? இப்ப எல்லாம் ஒயின் ஷாப்ல ஊதிக்கிட்டு நக்குது, லப்பு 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 நாங்க நாய் நக்கிற மாதிரி. நாங்க பொம்பளை, நாங்க எங்க தலையெழுத்து மசுறு, உங்களுக்கு நாங்க குடும்பம் நடத்தி நீங்க கொடுக்குற சம்பாத்தியத்தை ஓவாயில 50 ஓவாயில நாங்க அப்படியே கிழிச்சு உங்களை புருஷனை நிறுத்தி வைக்கிறது நாங்க படுற பாடு. பேசியா முதல்ல உன்னால என்ன பேச முடியுமோ பொம்பளைய பத்தி தரக்குறை பேச முடியுமா பேசு. என்னால முடிஞ்சா ஜெயிக்கிறேன், இல்லையா உன்னை விழுந்து கும்பிட்டு போறேன்.
Last this program
எந்த ப்ரோக்ராம் உங்க அப்பத்தாவோட ப்ரோக்ராமா?
heavy long damage ஆண்கள் வர்க்கம் தண்ணியை போட்டு வந்து புழக்கின்றான். இது 5வது புஸ்தகத்துல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். குடும்ப பொம்பளை எவ்வளவு இப்படி பேசுவாளா மேடையில? பொண்டாட்டி சரியில்லைன்னு புருஷன் வெளியில சொன்னா அவன் துப்பு கட்டவே மானம் கட்டவேன்னு சொல்ற.
ஆமா,
Thank you.
எனக்கு ஆம்பளை பார்த்தா அலர்ச்சி, ஆம்பளை பிடிக்காது.
பிடிக்காட்டா அப்ப நீர் யானையை கட்டிக்க.
ரொம்ப அவசியம் அவங்கள கட்டிடாச்சும்.
நீங்க சொல்றீங்க ஏன் பொண்டாட்டி வெளியே போய் சொல்றேன்?
ஆமா.
அவ கல்யாணம் பண்ணல இருந்து ஒருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 தடவை கொலை முயற்சி பண்ணியிருக்கான். உலக்க, வெற்றும்பு, சுத்தியல், இளவட்ட கல்லு, பீரோ. ஒவ்வொரு ஆம்பளை ஏன் வந்து தண்ணியை போட்டு வந்து உங்களை கிச்சு கிச்சு பண்றேன்? Heavy long Negro touch is books.
ஓஹோ,
All peoples is சட்டை பாடி லாங்.
என்ன சட்டை பாடிலாம் கழட்டுறாங்களா?
இதெல்லாம் எது கேட்கணும் உங்க தலையெழுத்து.
இதெல்லாம் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்றது தலையெழுத்து.
ஏறுமா? ஒவ்வொரு ஆண்மகனை எந்த மனைவி சரியில்லைன்னு சொன்னது கிடையாது. ஆனா பெண்கள் தான் அதிகமா சொல்றீங்க, என் புருஷன் என் சம்பாரிச்சு என்னத்தை புடுங்கனே அப்படின்னு. ஆனா ஒவ்வொரு ஆம்பளையும் புடுங்கத்தான் செய்யறேன். குடும்ப கஷ்டத்துக்காக மூக்குத்திய புடுங்குவேன், தோட்டம் புடுங்குவேன், ஒன்னே மாதிரி காளி முண்டைக்கிட்டு கம்பு கூட்டு மசத்தை புடுங்குவேன்.
வெக்கம்
கமான்
வெக்கம் இல்லாம சொல்லுங்க,
என்னட்டு லேசா நினைக்கிறேன். நீ சொல்றதுக்கெல்லாம் வந்து இந்த அது இருக்கேன் அது இருக்கேன்னு சொல்ற பப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
சொல்லுங்க, பேசுங்க,
நான் கேட்கிறேன், என்ன கேட்கிறேம்மா?
பேசுங்க, சொல்லுங்க, கேளுங்க.
நீ உண்மையான ஒரு பொம்பளைனா
பொம்பளை என்னென்ன ஒன்பதா?
ஏன்னா பொம்பளைன்னு செக் பண்ற மிஷின் இன்னைக்கு நான் கொண்டு வரல, பேட்டரி லோவாயிருச்சு.
கிழிச்சு விடுவீங்க.
அப்படி உன் முன்னாடி காட்டினா கிரிச்சு புடிச்சா கிரிச்சு புடிச்சான்னு கேட்கேன்.
ஐயோ சொல்லிக்கிட்டாங்க.
ஒவ்வொரு ஆண்மகனும் அந்த காலத்துல வயதானவர் இருக்கும் போது எங்க ஆத்தாலாம் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு 2 கிலோ குங்குமத்தை நெத்தியில வச்சு அரைப்புடி மஞ்சளை பூசிக்கிட்டு போய் ஐயா காலில் தொட்டு கும்பிடும்.
ம் சரி.
என்னை சினையாக்க பிறந்தவனே, சாரி ப்ரோ, என்னை துணையாக்க பிறந்தவனே கும்பிட்டு அந்த காலத்துல மங்களகரமா ஆரம்பிச்சாங்க இல்லற வாழ்க்கையில.
ஓஹோ,
நீ என்னைக்காவது புருஷங்கால தொட்டு கும்பிட்டுருக்கியா? கிடையாது.
எப்படி?
புருஷன் வர்றதுக்கு முன்னாடி ஓடி போய் சோபால உட்காந்துக்கிட்டு சீரியலை பாக்குற.
ஆமா,
அது விளம்பரம் போட்டா உனக்கு சோத்த போடுற, இல்லாட்ட என்ன வந்தா டிவி அமர்த்திக்கிட்டு நீ குப்புறப்படுக்கிற.
என்ன செய்யறது? ஆமா,
காரண காரியத்தையும் கலாச்சாரத்தையும் மாத்தினது நீங்க. ஆண்மகன் ஏன் டாஸ்மாக் கடையை போறேன்?
எதுக்கு
அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா தண்ணி அடிக்கிறது?
கஷ்டமா தான் தெரியுது, ஏன் அதை போய் பிடிக்கணும்?
12 மணிக்கு உச்சி வெயில், பூராமே கம்பு கூட்டலாம் எரியும், ஜட்டி வேற இருக்காது, பூரா பிசு பிசுன்னு
ம் சரி
போய் கீழ நின்று அந்த கோட்டரை வாங்கிட்டு வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா கட்டிங்க ஊத்தலாம் நினைச்சா அந்த நேரம் சிறுமிக்கிட்டு வெளியே இருந்து அப்படியே வந்துடுறேன்.
சரி.
ஏன்னா கட்டிங்க குடுறான்னு நாசமா போக. சரின்னு அந்த பாட்டுல வேகமா உடச்சு ஊத்திட்டு கட்டிங்க போனா பரவாயில்ல, எஸ்கேப் ஆயிரம் நினைக்கும் போது மூடி சுத்துதடி பாதகத்தின்.
மூடி சுத்துதான்
மூடி சுத்தினாலும் பரவாயில்ல, பல்லுக்கிட்ட கடிக்கிறேன், பிசுறு உள்ள போய் விழுந்துருது. திருப்பி தான் கட்டிய நிர்வாணத்தோடு வேட்டியை அவுத்து அதை வண்டு கட்டி ஊத்தும் போது சண்டால பாதகத்தி ஓட்டக்கப்ப கொடுத்துட்டானடி நோத்தா ஈருமாயிரு. ஆறு பூராமே அனுபவப்பட்ட என் ஆண் வர்க்கமே. திருப்பி சைடிஸ ஓபன் பண்ணா அந்த கடையில இனப்பைய மயம் வித்தே 12 வருஷம் இருக்கும் போல சிக்கு வாட அடிச்சு, அதோட அந்த மோந்து வாத்துட்டு இவன் வெட கொடக்குன்னு உதஞ்சு கால் அந்த கட்டிங்க தட்டி விட்டு பாதகத்தி பயன்.
அனுபவம் சொல்லுது.
வாரடி பார்ல இருந்து வர்றேன் பாரு பாரு
ம்
எவ்வளவு கஷ்டம் நான் தண்ணி குடிக்கிறது. திருப்பி தண்ணி அடிச்சுட்டா வீட்டுக்கு போகணுமே, நல்ல வேற எடுக்கணும்ன்றக்காக ஒவ்வொருத்தனும் ராணுவத்துல ஸ்டெப்பு போட்ட மாதிரி வர்றேன். இப்படி வரும்போது எத்தனை பேர் கல்லு தடுக்கி விட்டு பல்ல கட்டியிருக்கேன். வாட தெரியக்கூடாதுன்னு எத்தனை பேர் நிஜாம்பாக்கு பாஸ் பாஸ் எல்லாம் வித்தது காரணமே என் ஆண் வர்க்கம்.
ஏன் அதெல்லாம் போடுறாங்க? எதுக்கு அதெல்லாம் போடுறாங்க?
அதெல்லாம் வாட வரக்கூடாதுன்னு ஓன்ட்ட வர்றேன். ஆனா ஓன்ட்ட வந்து அந்த இன்பத்தோடு முத்த கொடுக்கலாம்னா நீ எத்து பல்லு முண்டை.
உன் பல்லுல வட்ட பாய்சன் நிறைய பேர் கோமால படுத்துருவேன்.
ஒரு விஷயம் ஏன் இரியா வெட்டி புண்ணாக்கு இவ்வளவு பேச்சு பேசுறியே.
பேசுற
ஆண் வர்க்கம் நாங்க எல்லாத்துலயும் பெரிய ஆள் அப்படின்னு என்ன சொன்னியா? இந்த ஆத்தா மாதிரிலாம் என்ன செய்வாங்க? அப்ப அஞ்சு ஆசு உழவு பொட்டு வச்சுக்கிட்டு பஞ்சல பூசிக்கிட்டு புருஷன் படுத்திருக்கலாம் தொட்டு காலை தொட்டு கும்பிடுவாங்க. காலை தொட்டு கும்பிட்டு அவங்க வணக்கத்தை சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்பளைய இல்லைன்னு சொல்லல. அப்ப உள்ள ஆம்பளை இருந்தாங்க. அப்படி 8 முளை வேட்டியை கட்டி அப்படி வீசி நடந்தாலும் வச்சுக்கோங்களேன், அப்படி பட்டையை அடிச்சு அப்படி வேட்டியை தூக்கி நடந்தானா அவங்க பாக்குற தாய்மார்கள்லாம் கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருந்துச்சு. அப்ப என்னடா லொப்ப பையல என்ன
அந்த காலத்துல 8 முளை வேட்டி எங்க ஐயா மடிச்சு கட்டாருன்னா கீழே பார்த்தீங்கன்னா மூங்கி கம்பு தெரியும்.
அரைச்சி சும்மா கிடக்குது வெக்கம் இல்லாம சொல்லிக்கிறேன், நீ வெக்கம் இல்லாம சொல்லிக்கிற அப்படின்னு இருந்தாங்க. அப்பெல்லாம் அவங்கள பார்க்கையில கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கு. இப்ப ஆம்பளை இருக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க எல்லாமே வந்து பொம்பளையில வந்து பெண்களை வந்து செனையாக்க பிறந்திருக்காங்க. எவன்டா இந்த காலத்துல செனையா இருக்கிறதுக்கு நீங்க வச்சிருக்கிறீங்க, வேலை பார்க்குறியா? எல்லாரையும் சொல்லக்கூடாது, எல்லாரையும் சொல்லக்கூடாது.
துணையாக்க துணையாக்கமா
ஆனா நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்ன எல்லாரையும் சொல்லல, அதனால நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ஆம்பளை சொன்னீங்கன்னா செனையாக்குறோம்னு என்ன நீங்க ஆம்பளை குடும்பம் நடத்துறீங்க? எங்களுக்கு நாங்க 10 மாசம் செவந்து புள்ளைய பெத்து தகப்பன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பப்புன்னு இருக்காரு. ராதாகிருஷ்ணன் இந்த பூமியில இறங்கி இந்த மேடையில நின்று பேசினாருன்னா ஒரு பெண்ணை நினைச்சாத்தேன்.
ஓ
என்ன ஓ அப்புறம் கடுப்பாயிருவேன். ஒரு பெண்ணை நினைச்சாத்தே ராதாகிருஷ்ணன் பூமியில இறங்கி ஆர்ப்பாட்டம் சொல்றதுக்கு அப்படி பேர் இந்த வாழ்க்கை பூரா கை தட்டலாம்.
இன்சியல் ஓன்
ஒரு பெண்ணை நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, இங்க மயிரை கூட புடுங்க முடியாது. இங்க என்ன புடுங்க வந்திருக்க முடியும்? உன்னால புடுங்க முடியுமா? ஊண்ட முடியுமா? செயலத்தை உண்ட உனக்கு ஊண்டவே தெரியாது. இவங்க எதை புடுங்குறாங்களாம், இவங்க கிழிக்கிறாங்களாம்.
முண்டை
தகப்பன்ற ஸ்தானத்தை நாங்க கொடுக்கணும்ப்பா. இந்த சரவணன் இருக்கார் பத்திலா, நல்ல மனுஷப்பா. ஆம்பளைன்னு அவன் தான் ஆம்பளை.
அவரு
சிங்க மாதிரி கல்யாணத்தை பண்ணி சிங்க குட்டி மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றிருக்காருன்னு சொல்லுவாங்க. அவனா கிடக்கிற லொப்ப பையன் என்ன கல்யாணம் பண்ணி 10 வருஷம் 10 ஆண்டு காலம் ஆச்சு, கொண்டாடி வச்சிருக்கா, கிளி மாதிரி இருக்கு, ஒரு பிள்ளையும் இல்ல. அவெல்லாம் சொல்ற இதெல்லாம் மனுஷனா? உங்களை சொல்லுங்க, பொதுவா சொல்றேன்
குரங்கு இவர் கொண்டாட்டி
அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இல்லாம இருக்கிறதுக்கு அவன் கிடக்குறான், அவெல்லாம் ஒரு மனுஷனாயா அப்படின்னு ஆம்பளைய பேசுவாங்க. நாங்க பொம்பளை நினைச்சாதான் தகப்பன்ற ஸ்தானத்தை நாங்க கொடுக்கலாம்ப்பா. இல்லைன்னு வச்சுக்கிறீங்களா நிக்கணும். இங்க பேசுங்க முதல்ல.
எத்த தண்டி வார் ஊன்னு சொன்னீங்க நீங்க.
வராதியா?
நன்றி மேடம். நீங்க சொன்னீங்க பெண்கள் எல்லாம் 10 மாசம் சுமந்து நாங்க பிள்ளைய பார்த்து தரணும்.
ஆமா,
இதுக்கு நீங்க தாலுகா ஆபீஸ்ல போய் மனு பதியணுமா?
ஏன் என்ன அவசியம் வந்துருச்சு நாங்க பதியணும்ல? அப்படிலாம்
எல்லா தாய்மார்களும் 10 மாசம் தான் பெக்குறாங்க. அந்த 10 மாசம் பெக்குறீங்களே, அந்த வயிற்றுக்குள்ள ஆஃப்டர் ஆல் 20-20 கிரிக்கெட் பார்க்க முடியுமா?
சொல்லுங்க. முடியாது, முடியாது.
பிக் பாஸ் பார்க்க முடியுமா? டென்ஷனா இருந்தா கட்டிங் கிடைக்குமா உள்ள?
என்ன மயத்துக்கு அது போய் அடிக்குது? டென்ஷன் ஆகனா என்னத்துக்கு அதை
10 மாசம் எங்களை சுமந்து நீங்க எங்கிட்டும் போக விட மாட்டீங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு லிப்ட் கேட்க விட மாட்டீங்க.
நாங்க 10 மாசம் சுமந்து வெளியில உங்களை பெத்தெடுத்து
பேஸ்புக் பார்த்தாலே இதாயிரும் மெசேஜ் பேட்டரி லோவோ.
ஓஹோ,
இதெல்லாம் புதுசா கண்டுபிடிச்சேன் ப்ரோ.
உன் வாயில வர்றது கூட வார்த்தை.
எப்படானே நல்லா இருந்துச்சுடா. என் ஜாதகத்துல ஒரு புலவனம்னு ஜோசியாரன் சொன்னேன், நீதான்டா அது. 10 மாசம் சுமந்து பெத்தது புண்ணியவதி நீங்க.
அப்படி சொல்லணும், கையெடுத்து கூப்பிடணும்.
அதுக்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் ஆம்பளை பண்றேன் தெரியுமா?
என்ன பண்றீங்க?
பத்திரிக்கையை அடிச்சு வீட்டுல எவனும் போக மாட்டாங்க, இவனா ஓட்ட சைக்கிள் எடுத்துக்கிட்டு
சரி.
பத்திரிக்கை வச்சுட்டு திருப்பி பார்த்தா 1000 சேர்ந்தவன் 500 செய்கிறேன்.
ஓஹோ,
சமயக்காரன் தண்ணியை போட்டு பாயாசத்துல மிளகா பொடியை போட்டுறேன்னு உட்கார்ந்து
அதாயா நடக்குது.
8 மணிக்கு பஸ் நைட்டு அப்படின்னு ஒரு புனிதமான தொழிலுக்கு எங்களை ரூமுக்குள்ள அடைச்சு திருப்பி ஒன்னைய போட்டு உங்க ஆத்தா
பிச்சு குனி பிச்சு.
பல சாத்திரமெல்லாம் பார்த்து அதோட சித்தப்பு வர்றாரு பெரிய வர்றாருன்னு எங்களை எல்லாரும் காலையும் விழுக வச்சாலும் பரவாயில்ல.
ஐயோ,
அன்னைக்கெல்லாம் ஒரு கல்யாண வீட்டுல மாப்பிள்ளைய விழு விழுன்னு சொன்னோன்னு அவன் யாருன்னு பார்த்தா அவன் கொட்டகை கூட வந்தவனா. இவ்வளவு சித்திரப்படுத்தி அவன் முதுகு தண்டு பாதிச்சு பஸ் நைட்ல இருந்தா சண்டால பையன் சாத்திரம் சொல்லிட்டு 12:45 நல்ல நேரம். நீ 12:45 அந்த பாலிச்சம் போய் அந்த ஆப்பிள கொண்டு வரதுக்குள்ள வீச்சம் கொடுத்த ஆப்பிள் ஊசி போயிடும். பால் திரண்டு ஆடைய கலந்துக்குள்ள அது ஆட போய்
இருக்கிற ஒரு முன்னாடி தாய்க்கோ.
திருப்பி நீ உள்ள வந்து தூக்கத்தோட எழுப்புனா நம்ம வீட்டு நாயோட எந்திரிக்காத அவன் எப்படி எந்திரிப்பேன்?
ஓஹோ,
திருப்பி காலையில என்னங்கன்னு எழுப்பும் போது அவன் கிளம்பிடுவேன் அடுத்த கட்டிங் போடுறதுக்கு.
அதான முடியும், வேற என்ன முடியும்?
எல்லாத்துக்கும் கேரளம் டீ.
இவ்வளவு பேசுறீல, இல்ல இவ்வளவு பேசுறீங்க, நீங்க விவரமா பேசுறீங்க, நினப்பு பேசுறீல.
வேற ஹிந்தி சொல்லவா?
நாங்க வந்து உழைச்சாதான் நீங்க 10 மாசம் வந்து பிள்ளைய பத்தி எடுக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
சுய சுய.
நாங்க உழைக்கணும்ப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, this hard work.
ஒரு ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டியாந்து வச்சுக்கோங்களேன். கூட்டியாந்து வந்து நீங்க வந்து பட்ஜெட் நடத்துறதுக்கு நல்ல நேரம் வரதுக்கு அதுக்கா யாரு கல்யாணம் பண்றீங்க?
One makes one man.
ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்றேன்னா அந்த புள்ள நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, அந்த பொண்ணை புடிச்சிருக்கோ புடிச்சிருக்கலையோ, நீங்க சொன்னீங்கல்ல கட்டில படுத்துக்கிட்டு சோபாவுல படுத்துக்கிட்டு, ஏ லொப்ப என்ன பேசுற என்ன பேசுற, தெரிச்சுமோ தெரிச்சு தெரியுமா?
ஓ, தீய வச்சு கொளுத்தி விட்டு ஏ போடி பொழுதுல
முதல்ல ஆள் மூஞ்சி முகர கட்டி போய் நாய் நக்கி போறதுக்கு பக்கம் முண்டை. நான் சொல்லிக்கிற சேதி இருக்குன்னு சொன்னா இந்த விவரம்லாம் பேசிருக்க நீ.
ஒரே ஒரு கொஸ்டின்
தெரிச்சுமோ தெரிச்சு சாட்டால பண்ண என்ன தெரியுமா முதல்ல?
தெரிச்சதுனாலதான் இங்க ஒரு பிரச்சனை உட்காந்து இல்ல. ரொம்ப நேரம் நான் வந்து டயத்தை எடுத்துக்கிடுவேன். ஏன்னா இங்க இருக்க மக்கள்லாம் பார்த்தா வள்ளி எதிர்பார்க்குறாங்க.
ஓஹோ,
அதனால 4 ஆட்டத்தை போட்டு முடிக்கலாம் முடிவு பண்ணிட்டேன். தாமரை தோப்பக்குள்ள சாயங்காலம் போற உள்ள என்னடி மயிர் மகளே பெரிய நமிதா
இதுல யாரா பொம்பளை? ரெண்டு பேருக்கும் மசர் இருக்கு.
உண்மையிலே ரெண்டு பொம்பளையுமே சூப்பர்யா.
சார் இப்படி தாடியோட பொம்பளைன்னு சொன்ன ஒரே பொட்ட வரைக்கும் நாய் நீதான்டா. அதனால நம்ம நம்ம அடிக்குது ப்ரோ.
பொண்ணுமணி, எத்தனை டான்ஸுக்கிட்ட அண்ணன் ஆடி இருக்கீன்னு சின்ன வயசுல இருந்து வாசிக்கிறீங்களா? ஒரு நளின வேணும். என்னடி இதெல்லாம்? உன் வயிறு இங்க வாரு,
ரொம்ப இறக்க கோணம்.
வயிறு வேற ஊர்ல சொரப்புளி ஓட்டுறது மாதிரி இருக்கு.
ஏன் நீ எனக்கு
Wow, nice girl.
உன் தலைய பார்த்தா மாமா பாம்பு பூமி விஸ்வாமித்திரர்.
ஆமா, ஆனா உன்ன மாதிரியே வர்ற நாய் நக்கி மாதிரியே வர்றது என்ன?
இங்க வாயா. நெருங்கி கட்டி பிடிச்ச ஆடினா 200 ரூபாய் சேர்த்து வாங்கி தெரியுமே வளநாடுகிட்ட.
வேணாப்பா, எனக்கு உன் தொட்டியை முடுப்பா.
இல்லைன்னா உன் வலது கையை ஒடிச்சு காய.
என்னடா செவனே நிக்கிற?
அதுக்காக புறத்தை முண்டமா உறிஞ்சோம்.
அந்த புள்ள வேலை பார்க்கற நீ என்ன செய்ற?
இல்ல இன்னைக்கு மிஷின் சரியில்லை. ஏப்பா ஆத்தா, நீங்கெல்லாம் பொம்பளையாள் இருக்கிய. நான் நெருங்கி வரும்போது என்ன அடி அடிக்கிற பொம்பளை டெய்லர் தோத்து போவா அவங்கள.
என்ன பண்றது? ஆம்பளை சரியில்லை பொம்பளை தானே படிக்கிறதா குடும்பம் பண்ணி.
ஆத்தா, திஸ் மேடம் நாகரிகம் வேணும்.
என்ன இதுல
நான் லேஸ் வாச கவுச்சியா பேசுவானே தவிர இந்த மாதிரி செய்ய மாட்டேன்.
நான் இறங்குனேன்னா அடி லொப்ப இறங்கிடுவேன். இருக்கிற ஊரா முன்னாடி இருக்கான்னு பேசாம வாய் அடக்கிறேன்.
இந்த தம்பிகிட்ட வேணா போங்களேன்
அதுக்கு நான் மட்டும் ஒரு மிஷின் வச்சிருக்கேன்.
அப்பா துருத்தி உன் துருத்தி மூடுப்பா.
ப்ரோ. அந்த மிஷின் துருப்பிடிச்சாம்ல ப்ரோ.
இல்ல மெமரி சீட் மட்டும்.
மெம்பர் சீட்டை போட்டீங்களா? எதுல போட்டான்னு தெரியல. இந்த வர சீவல் திங்கிறாங்க, அவங்களுக்கு என்ன போல ப்ரோ. அந்த தம்பி என்ன சொல்றாரு? புடுங்க சொல்றாரா? ஆனா பரவாயில்லப்பா, இப்பதானப்பா உங்களை எல்லாமே அப்துல் கலாம் மாதிரின்னு பெருமையா பேசுனேன். அதுக்குள்ள உங்க சுழிய காட்டிட்டீங்களா? நெளிவு. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன். கண்ண புள்ள புட்ட புள்ள கருகமணி போத்த உள்ள நாக்கு வந்த உள்ள கலைச்செல்வி, அடி நான் தாண்டி உன் புருஷன் கலைச்செல்வி.
ஏல ஏல என்னங்கடா நடக்குது?
மோத்தா பொழந்துரையும் பொழந்து.
இப்ப மேல குழந்தை உனக்கு தெரியல. சேட்டாவில பண்ண என்ன தெரியுமா? முதல்ல
நைவா
அப்படியே நம்மளுக்கு ஒரு ரவுண்டு.
ஏக்கா அப்படி அடிக்கிறீங்க? உங்க புருஷன் யூடியூப் பார்க்க மாட்டாரா?
என்ன மாதிரி பாக்குறாரு?
என்ன மைத்து பார்க்கறேன்னு அவன்கிட்ட போய் கேளு. அத்திலி பித்திலி
என்னது
என்னைய பாட்டு
இது? அந்த காலத்து பாட்டு, அந்த காலத்து பாட்டு இது.
அத்தா
என்ன
இங்க வா. உன்னை அந்த ஆல்ரவுண்டுக்காரன் என்ன செய்ய சொல்றேன்
நீ தடவாதையா தம்பி பொம்பளை பிள்ளை
எடு. அப்புறம் அதுக்கு தானே ஊர்ல காசு தர்றாங்க. எத்த பூரா பனி லேசா அணைஞ்சு வா.
ரொம்ப அவசியம்.
அப்ப மட்டும் ஏறிக்கிட்டு வந்த
ரொம்ப தேவை. நாங்க கட்டி பிடிக்கணும் உங்களை.
ஏன் இப்ப எருத்தடிக்குதா?
எனக்கு பிடிக்கல.
யாரு மரியாதை என்கிட்ட இல்லைன்னா உன் புருஷன் சொல்லிக்கிறேன்.
ஏன் இது அடுத்த முண்டாட்டியா நீ பண்ண தடவுறியா? அந்த அன்னைக்கு ஒரு பிள்ளை புண்டிய தடவுனா இல்லாத மாதிரி
நம்ம வர்றது தெரியக்கூடாது, போறது தெரியக்கூடாது.
ஏன் புருஷனுக்கு தெரிஞ்சுமா?
மணி ஆயிடுச்சு. அதனால எத்தனையோ பிள்ளைகளை நான் நாடக உலகத்துக்கு வந்து 15 வருஷம் ஆச்சுங்க ஐயா.
பிள்ளையில
அப்புறம் என்ன ஒன்னா தானே வந்தா?
ரெண்டையும் ஒரே மாதிரி செஞ்சீங்களா?
ஏன்டா நீ எனக்கு பிந்தின சட்டா?
உன்னை விட சீனியர் நானு.
ஐயா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செஞ்சீங்களா?
நீ சீனியாரு இல்லை மண்டவளமாரு? இங்க வாங்க,
சொல்லுங்க.
பக்கத்துல வாங்க, லவ் பண்ண போறேன்.
சொல்லுங்க.
நல்லா பண்ணுங்க.
வந்தாத்தான் பண்ணணுமா?
நீங்களும் ஜட போட்டுக்குங்க.
என்ன ஒதுக்குற?
என்னமோ தெரியல, உங்களை பார்த்தவனே எனக்கு உங்க பக்கத்துல வரும்போது ஏன் அவுச்ச முட்டை வாடை வருது?
காலைல அசிங்கப்படுத்தாது. இல்லையே, செஞ்சு வாடகை வரேன்.
இல்ல ஒருவேளை வாங்கோலி அடப்படுக்கும் போது நீங்க படுத்துட்டீங்களா?
அப்படிலாம் கிடையாது. உங்க லட்சணம் தான் அப்படி வாங்க, வெங்காயம் மாதிரி வாடகை எடுக்கணுமே.
அப்போ இப்படி கட்டி பிடிக்கணும்னா 800 ரூபா.
என்கிட்ட 200 ரூபா இருக்கு.
இறங்குடா இறங்குடா.
200 ரூபா இருந்தா அந்த பிள்ளை பின்னாடி தடவிட்டு இருக்கு.
கொல்ல போற முதல்ல பாருப்பா.
இவ்வளவு அழகா பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க, உங்க பேரு என்னன்னு சொல்லவே இல்லையே.
என் பேரு வந்து கலைச்செல்விங்க.
எத்தனை புருஷங்கிற கலை?